Hi friends, welcome to Nammasamayal. Evening routine தான். நான் வந்து மணி பிளான்ட்டுக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். இது வந்து வெத்தலை கொடி பார்த்திங்கன்னா லைட்டாக காஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம்லாம் வந்து எடுத்து போட்டுட்ருந்தேன். ஃபுல்லாக வந்து கழுவுறது தான் இருக்குது, கழுவுறது தான் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எல்லாமே எடுத்து போட்டிருந்தேன். கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவுனது இருந்துச்சு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பாத்திரம்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். பாத்திரம்லாம் கொஞ்சம் வந்து எடுத்து வச்சாதான் நம்ம கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். அதனால வந்து நான் ஒவ்வொன்றா பாத்திரம்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து வச்சிட்டோம், ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மார்னிங் வந்து நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பால் வந்து காய வச்சுட்டு இருந்தேன். காலையில் வந்து காய வச்சுருந்தேன். அதையும் வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் வந்து சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா டீ கலவாக எடுத்து வச்சுட்டு தயிருக்கு வந்து நான் பிறகு ஊற்றிடுவேன். அப்புறம் மணி பிளான்ட்டில் வந்து தண்ணி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மணி பிளான்ட் வேர்லாம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறனால கீழே வந்து பாசம் பிடிச்சிக்குது. அதனால நீங்கள் டெய்லியும் வந்து மாற்றும் போதே வந்து நல்லா வந்து பாசம்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு கழுவுங்க. அப்போ தான் அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக போகும். மணி பிளான்ட்லேயே தண்ணியெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு திங்க் வந்து யோசிச்சுக்கோங்க, மணி பிளான்ட் வைக்கும்போது வேர் மட்டும்தான் உள்ளே போகணும். உங்களுக்கு இந்த இலையோட சேர்த்து வச்சிங்கன்னா அந்த இலை வந்து வாடிடும். அதனால வந்து எப்படின்னா அந்த வேர் மட்டும்தான் நம்மளுக்கு உள்ளே போகணும், ஓகேங்களா? வேர் மட்டும்தான் போகணும். ஜன்னலை மட்டும்னால இப்படி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து வெளியே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? இந்த சைடு வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும். வெயில் வந்து படாத இடத்துல வைங்க, அப்போ சூப்பராக வரும் மணி பிளான்ட். பால் வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து பால் வந்து டீ கலவாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சரி ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock ஆயிடுச்சு, சரி டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் மழை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா டீ வந்து குடிச்சிட்டே இருக்கணும்னு தோணும். உங்களுக்கும் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களை மாற்றிக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சேஞ்சிங் தான் எல்லாமே, பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து டீ வந்து நல்லாவே காஞ்சிருச்சு.
எப்பவுமே எனக்கு வந்து ஈவினிங் டைம் வந்து டீ வச்சு ரஸ்க்கு மிச்சர் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா தான் வந்து குக்கிங் ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கனால கரெக்டாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். குரூப் 4 எக்ஸாம் வந்து வருதில்ல, ஜூனில் வரனால எனக்கு அது படிக்கவே வந்து கரெக்டாக இருக்கும். உங்களில் யாராவது நீங்களும் டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக படிங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிளிக் ஆன்றதுக்காக சான்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக செலக்ட் ஆக முடியும், நம்மளாலேயும் முடியும். இப்போ வந்து ஒரு 1 hour படித்தாலும் அதை வந்து ஒரு பிரயோஜனமாக நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து நம்ம ஒன் டைம்ஸ் படிச்சுட்டு அதோட விட்டுறக்கூடாது. திருப்பி திருப்பி அதையே வந்து நம்ம ரிப்பீட்டாக வந்து பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம ஈஸியாக வந்து கிளிக் ஆக முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து எல்லாத்துக்குமே சக்ஸஸ் வந்து கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டெலகிராமில் வந்து உங்களுக்கு ஆயக்குடி நோட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதில் பார்த்து நிறையா கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி படிக்க ஆரம்பித்தாவே நம்ம ஈஸியாக வந்து கிளிக் ஆகிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செலக்ட் ஆகிறோமோ இல்லையோ, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த எக்ஸாம் டைமில் அட்டன் பண்ண பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு Thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. காரம் வந்து கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் வந்து காரம் கரம் மசால் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கரம் மசால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரியாணி மசால் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அரிசியில் மாற்றிட்டு காமிக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வந்து எப்போவுமே வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். அப்போ தான் வந்து குழஞ்சி வராமல் நல்லா வந்து அரிசி வந்து நல்லா குழஞ்சி வராமல் புழுங்கல் அரிசி மாதிரி வரும். அப்போ தான் பிரியாணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை சொம்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தழையை வந்து நான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். அப்படியே பரவலாக வந்து போட்டுக்கிறேன். மல்லித்தழை போட்டால் தான் எந்த ஒரு டிஷ்க்காக இருந்தாலும் நீங்கள் மல்லித்தழை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வேறையாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் வந்து எனக்கு பத்தலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் உப்பெல்லாம் வந்து பத்தலைன்னா பார்த்துட்டு நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
மழை பெஞ்சிருக்கு. எப்போ மழை குறைஞ்சப்ப திறந்துருக்கலாம்.
சூப்பரான பிரியாணி ரெடி. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். பாய்.